துலாம் ராசி நேயர்களே, இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இயற்கையாகவே இந்த வருடம் முழுவதுமே அமைப்பான கிரக நிலைகள் உங்களை சுற்றி வீற்றிருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்யணும், எங்கே போகணும், எத்தனை மணிக்கு என்ன பண்ணணும், உங்களிடம் திட்டமிடுதல் என்பது மட்டும் மிகச் சரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களை தோற்கடிக்க யாருமில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு பக்கத்தில் கிரகங்கள் மிக பிரமாதமாக உட்கார்ந்துட்டுருக்கு. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குறி இருந்தால் சென்ற இடத்துல ராஜாவாகலான்னு ஒரு பழமொழி. அப்போ ஓடி போகிறதுங்கிறது என்னது அர்த்தம்? வெளிநாடுகளுக்கு செல்ல போகிறவங்க, நீண்ட தூரத்தில் வேலைவாய்ப்பை தேடிக்கொள்ளக்கூடியவர்கள், கிராமத்தில் இருப்பவர்கள் கூட பக்கத்து சி நகரத்திற்கு சென்று வாழ ஆசைப்படக்கூடியவங்க, சுய தொழில் சொந்த தொழிலுக்காக முயற்சி எடுக்கிறவங்க, நீங்கள் ரொம்ப நாட்களாக கனவாக நினைத்து கொண்டிருக்கிற விஷயத்தை செயல்படுத்த முற்படுகின்ற அமைப்பு, இப்படிப்பட்ட ஏராளமான விஷயங்கள் உங்களை சுற்றி கனகச்சிதமாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் திட்டமிடுதலில் சரியாக இருந்தால் நீங்கள் ஜெயிப்பது உறுதி என்பதிலே வலுவாக சொல்லலாம். இதில் இன்னும் பற்றாக்குறைக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஒரு இருபது வயசு பையன் பொண்ணாக இருக்கக்கூடியவங்க தங்களுடைய வாழ்க்கையின் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு அற்புதமான ஒரு காலம். நம்ம ஏன் இந்த இடத்துல இருக்கிறோம், ஏன் இந்த வெற்றி பெற்றோம், ஏன் இந்த தோல்வியை தழுவினோம், எதற்கு எனக்கு கிடைக்காம போச்சு, இப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கேட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதை விட்டுட்டு நீங்களாகவே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு வாழுவதற்கு இந்த குரு பகவான் அருள் பலம் என்பது கனகச்சிதமாக உங்களுக்கு இருக்குது. இதற்கான முயற்சிகளை எடுத்தால் அடுத்த கட்டத்திற்கு நகருவது மிக எளிதாக இருப்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நிச்சயமாக வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் சுப செய்திகள் பண்ணுறதுக்கு அற்புதமான ஒரு நேரம். ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் கனகச்சிதமாக நல்லபடியாக மாப்பிள்ளை பார்த்தேன், நல்ல பொண்ணு பிடிச்சேன், நீ நீட் அண்டு க்ளீனாக கல்யாணம் பண்ணிட்டோம், இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுக்கு சுப செய்திகளும் சுபகாரியத்தையும் அள்ளி கொடுக்கின்ற இடத்திலே வியாழகிரகம் வீற்றிருக்கிறார். இந்த வியாழன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தங்கத்துக்கு அதிபதி அவர் தான், ஃபைனான்சியலாக டெவலப் பண்ணுறதுக்கு அதிபதி அவர் தான், பணம் வச்சு பணம் செய்யக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு அவர் தான் முக்கியமானவர், பெருமையான இடங்களில் வாழக்கூடியவர்களுக்கு அவர் தான் முக்கியமானவர். சொந்த தொழில்களில் ஆயிரம் பேர் ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறீங்களா, அந்த பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் சனி பகவானும் அவர் தான் லாபத்தின் அளவுகோலை தீர்மானிக்கக்கூடியவர்கள். எல்லாருக்குமே இப்போ காலம் சிறப்பாக இருக்குது. அப்போ சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அபரிமிதமான லாபத்தை பிடிக்க முடியும். சுய தொழில்களையும் சின்ன லெவலில் பொட்டிக்கடை வச்சிருக்கவங்க கூட லாபங்கள் முறையாக வரும். அதை முறையானபடி வீட்டுக்கு கொண்டு போகக்கூடிய தத்துவங்கள் மனப்பான்மை உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுக்க பழக்க வழக்கத்தில் சிறப்பானதொரு முன்னேற்றம் இருப்பதை பார்க்கலாம். இப்படி எல்லா வகையிலையுமே துலாத்தில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் அற்புதம்.
இன்னும் சொல்ல போகணும்னா இடமாற்றங்களுக்கு செல்ல விரும்புகிறவர்கள், உத்தியோகத்தை மாற்றிக்கொள்ள நினைப்பவர்கள், புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுபவர்கள், இன்னும் கூட இந்த விளையாட்டு போட்டி, உடல் பலத்தால் சாதிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற விஷயம் அற்புதமாக இருக்கும். பல பேரோட பாராட்டுக்களுக்கு உட்பட வேண்டிய ஒரு அற்புதங்கள் நிகழக்கூடியதெல்லாம் இந்த மாதத்தில் தெரியும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட கனகச்சிதமான சரியான சப்ஜெக்ட் எடுத்து சரியான டீச்சர்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறேன், ஆ நான் இனிமே பார்த்துக்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய கல்வி நிலைகளிலே உயர்வை தொட்டுவிடக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள், அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சாணக்கியத்தனமெல்லாம் இந்த இளம் பிள்ளைகளுக்கு இருக்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் மறந்துட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், இப்படியெல்லாம் எஸ்கியூஸ் கேட்டுட்டு இருந்தவங்க பிள்ளைகளோட இப்போ கனகச்சிதமாக உழைக்க ஆரம்பிப்பீங்க, முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியும். இதே ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால நிறைய பேர்களுக்கு பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கும். அப்போ நீண்ட தூரத்து பயணங்கள்னா வெளிநாட்டுக்கு போகலாம், வெளி மாநிலங்களுக்கு போகலாம், இருக்கிற வீட்டை மாற்றிட்டு இல்லாட்ட விற்றுட்டு புது வீடு நூறு ஏரியாவில் வாங்குறேன்னு இடத்த மாற்றலாம். ஆக எப்படி பார்த்தாலும் ஒரு இடமாற்றங்கள், சுப செய்திகள் கலந்த இடமாற்றங்கள், பிள்ளைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் முதலீடு பண்ணி இடத்த மாற்றுறது, இப்படிப்பட்ட அநேக சந்தர்ப்பங்களை எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்து கொள்ளும்படியாக இருக்கும். இதுக்கு ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டால், உங்களுக்கு எதிரிகள் இல்லை, நோய்கள் இல்லை, கடன்கள் இல்லை, சட்டம் வழக்கு துன்பங்கள், தரித்திரங்கள், குறைகள், குற்றங்கள், இப்படி உங்களை ஒரு பிரேக் போட்டு தாமதப்படுத்துகின்ற அளவிற்கு எந்த துன்பங்களும் உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற அளவுக்கு சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்தில் மிக பிரமாதமாக நங்கூரம் போட்டு அமர்ந்திருக்கிறார். நினைத்ததை சாதிப்பதற்கும் நினைத்த இடத்துல நீங்கள் பெயர் புகழ் அமைத்து கொள்றதுக்கும் அற்புதமான ஒரு அமைப்பு. போட்டிகளிலே நிச்சயமாக பெருத்த வெற்றிகளை பெறலாம். இப்படி அனைத்து நிலைகளிலும் இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் அற்புதமாகவே இருக்கும்.